பெற்றோர்கள் முதல் பெரியவர்கள் வரை பெரும்பாலானவர்கள் நம்மிடம் கூறும் ஒரு ஆலோசனை நேர மேலாண்மையை கடைபிடிப்பது பற்றியது. இது நம் வாழ்க்கைக்கு எவ்வளவு முக்கியம் என்பது அனைவருக்கும் தெரிந்ததே. முதலில் எந்த வேலை முக்கியம் என்பதனை தீர்மானியுங்கள். நீங்கள் செய்ய வேண்டிய தினசரி பணிகளின் பட்டியலை தயார் செய்யுங்கள். அவையே உங்கள் ஒரு நாளை நகர்த்தி செல்லும் நடத்துனராக இருக்க வேண்டும். இப்படி செய்வதனால் தேவையான காரியங்களை செய்து முடிக்க அது தூண்டுகிறது. பட்டியலிடும் முன் உங்கள் பணிகளை ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டியவற்றை எது முக்கியம், எது மெதுவாக பார்த்து கொள்ளலாம் என்று பட்டியலிடுங்கள். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. இந்த வீடியோவில் நாம் டைம் மேனேஜ்மெண்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நாள்லையும் நமக்கு டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். அன்றாட வேலை நேரத்தை திறம்பட செலவழிக்க முதலில் திட்டமிடுங்கள். நேரத்தை எப்படி பிரித்து திட்டமிடுவது? மிக சுலபம். நம் தினசரி வாழ்க்கையை மூன்றாக பிரித்து கொள்ளலாம். முதலாவது ருட்டீன், அதாவது அது பாட்டுக்கும் நடக்கும், காலை கடன், சாப்பிடுவது, தூக்கம் போன்றது. இரண்டாவது வேலை நேரம். இதில் தான் கவனம் அதிகம் தேவை. இங்குதான் அதிக நேரம் செலவாகிறது. சின்ன பேப்பரில் டூ லிஸ்ட் எழுதி பழகி கொண்டால் வாழ்வின் மிகப்பெரிய தந்திரத்தை பழகி கொண்டதாக அர்த்தம். மூன்றாவது ரிலாக்ஸ் டைம். இந்த நேரத்தில் தான் நம் குடும்பத்தினருடனான நண்பர்களுடன் மற்றும் பொழுதுபோக்கும் நேரம் என்று செலவழிக்க வேண்டும். அதிகப்படியான உத்தரவாதம் தராதீர்கள். எவருக்கும் ஒரு வேலையை முற்றிலும் முடித்து கொடுப்பதாக உறுதியளிக்காதீர்கள். உங்கள் வேலைக்கு டாலரன்ஸ் கொடுங்கள். ஒரு வேலையை செய்துவிட்டு டிக்கடித்துவிட்டு உங்களை கொஞ்சம் ஆஸ்வாசிப்படுத்தி கொண்டு அடுத்தடுத்து செய்யுங்கள். ஒரு நேரத்தில் ஒரு பொருளை மட்டுமே பயன்படுத்துங்கள். ஒரு வேலையை செய்ய பல உபகரணங்கள் தேவைப்படுகின்றன. ஆனால் அவற்றை பயன்படுத்தும் போது ஒரு நேரத்தில் ஒரு பொருளை மட்டுமே பயன்படுத்தி வேலை செய்யுங்கள். கவனச்சிதறல் இதில் வராது. சரியான நேரத்தை சரியானவற்றிற்கு பயன்படுத்துங்கள். வெவ்வேறு பணிகள் அல்லது செயல்பாடுகளுக்கு ஏற்ப உங்கள் நாளை வெவ்வேறு தொகுதிகளாக பிரிப்பது ஒரு விலைமதிப்பற்ற நேர மேலாண்மைக்கான அணுகுமுறை ஆகும். உங்களுக்காகவும் உங்களது நேரத்திற்காகவும் இலக்கை நிர்ணயியுங்கள். அன்றாடம் உங்களை ரிலாக்ஸ் செய்து கொள்ள நேரம் ஒதுக்க வேண்டும். அதனை தவிர்த்தால் அது இரண்டு பக்கங்களில் மெழுகுவர்த்தியை எரிப்பதற்கு சமம். நீங்கள் வேலை செய்ய மட்டுமே பிறக்கவில்லை, வாழ்க்கையை பிடித்தபடி வாழ்வதற்காக பிறந்துள்ளீர்கள். அதனால் தினமும் ரிலாக்ஸ் செய்ய டைம் ஒதுக்குங்கள்.
அன்றாட பணிக்கு சுணக்கம் இல்லாதவாறு சகஜமான வேலை செய்யும் மனநிலைக்கு வாருங்கள். எந்த இடமாக இருந்தாலும் தவிர்க்க வேண்டியவற்றிற்கு இல்லை என்ற வார்த்தையை பேச பழகி கொள்ளுங்கள். இந்த மந்திர சொல்லை பழகிவிட்டீர்கள் என்றால் உங்கள் வளர்ச்சியை யாராலும் எவராலும் தடுக்க முடியாது. இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் செய்யும் வேலையை பகிர முடிந்தால் பகிர்ந்து பாருங்கள். எல்லா வேலையையும் நம்மால் மட்டுமே செய்ய முடியாது. எனவே முடிந்த மட்டும் உங்கள் வேலையை நம்பிக்கையானவர்களிடம் பிரித்து கொடுத்து வேலையை தொடருங்கள். வேலை நேரத்தில் உங்களை ரிலாக்ஸ் செய்ய கொஞ்சம் நேரம் ஒதுக்குங்கள். தொடர்ந்து வேலை செய்வதை விட 25 நிமிடங்களுக்கு ஒரு முறை 5 நிமிட ஓய்வு உங்களை புத்துணர்ச்சி ஊட்டும். இடைவேளைகளால் தான் உங்கள் வேலைகளில் அதிக கவனத்தை செலுத்த முடியும். இது உங்கள் மூளைக்கு ஒரு சின்ன விடுமுறை போன்றதாகும். இதனால் ஒவ்வொரு 30 நிமிடங்களும் ஒரு புதுப்பிக்கப்பட்ட மனப்பான்மையுடன் கவனத்துடன் உங்கள் பணிக்கு திரும்ப முடியும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் பதிவிடுங்க. அது எனக்கு ரொம்பவே சக்தி அளிக்கிற மாதிரி இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மறுபடியும் பயனுள்ள தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன்.
Thank you.
நன்றி, வணக்கம்.